என்ன பண்ணுற? எங்கே கிளம்பிட்டு இருக்க? ஏய், எங்கே கிளம்பிட்டு இருக்க?
நாங்கள் வந்து குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறோம்.
ஓ, குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போய் போறியா? எதுக்கு? அங்கே சோறு போடுறாங்களா அதுக்கா?
சாப்பாடு காசு
ஆமாம். நான் எங்கே இப்போ எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. வீட்லேயும் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம்
ஒரே எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, சாமி கும்பிட்டுட்டு வரதான் எல்லாமே நல்லதே நடக்கட்டும்னு.
அப்படின்ட்டு.
ஆமாம், யாரா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து நல்லா இருக்கணும். வந்து யாரும் வந்து நான் இப்பயும் அதான் சொல்லுவேன், யாரும் வந்து யாரை பற்றியும் பேச வேண்டாம். ஓகே, நாங்கள் வந்து இன்னைக்கு சாமி கும்பிட போகிறோம். அதுவும் எங்களுக்கு கொஞ்ச நாளாக ஏதோ எங்களை வந்து நிறையா இதெல்லாம் சுற்றி வர மாதிரியே இருக்குது. ஸோ வந்து எல்லாத்தையும் கழுவிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட போகிறோம். ஸோ வந்து வீட்லேயே கும்பிட்டுட்டு நம்ம இன்னைக்கு கோயிலே கும்பிட போகிறோம். ஸோ வந்து பார்க்காதவங்க யாரெல்லாம் குன்றத்தூர் முருகன் கோயில் பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க, ரொம்பவே ஃபேமஸ்ஸு,
அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி போனால் நல்லாயிருக்கும். அங்கே சரியான கூட்டமாக இருக்கும். அது பத்தாதுக்குன்னு வேற அங்கே புளி சோறு, தயிர் சோறு எல்லா சாப்பாடுமே கொடுப்பாங்க. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே போயிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ஒரு சாப்பாடு வாங்கி அங்கேயே நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்துடலாம்.
நல்லா இருக்கும் அது.
நல்லாயிருக்கும் கோயிலில் சாப்பாடுலாம் நல்லாயிருக்கும். எல்லா சாப்பாடுமே இருக்கும். திங்ஸ்லாம் நிறையா விற்பாங்க. நமக்கு தேவையானது கூட வாங்கிக்கலாம். சாமி ஃபோட்டோ எல்லாமே இருக்கும். ஓகே, நாங்கள் போகிறோம். ட்ராவல் பண்ணுறதெல்லாம் காமிக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்து மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? அவ ரெடி ஆகிட்டு இருக்கா.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இதுக்குள்ளே போகலாம். கிளம்புடி, சீக்கிரமாக போகலாம், டைம் ஆகுது. ரெடியா? இன்னும் ரெடி ஆகலையா?
வா. சாமி பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பூலாம் வச்சாச்சு.
ஓகே, சாமி கும்பிடணும்.
ஆமாம், ஓகே.
ஓகே, சாமி கும்பிடலாமா? வத்திலாம் எடுத்து ஏற்றிக்கோ, வச்சுக்கோ.
அம்மா இந்த பூ நான் வச்சுக்கிட்டேன்.
ஓகே, சாமி கும்பிட்டு வீட்டில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றிடலாம். நம்ம வெள்ளிக்கு செவ்வாய்க்கிழமையாதும் விளக்கேற்றிட்டு இங்கே இருக்கு பாருங்க. நான் தான் அதை எடுத்து இங்கே வச்சுக்கோமோல்லாம். அந்த வத்திக்குள்ளது கூட எல்லாம் அங்கேயே இருக்கட்டும்.
ஓகே. ம் ம்
ம் ஓகே, நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். இப்போது கிளம்ப போகிறோம். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. இப்போ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றத பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? அங்கே போகலாம்.
நாங்க முருகன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
கிளம்பியாச்சு.
வீட்லயே சாமி கும்பிட்டாச்சு. இப்போ போனாதான் கரெக்டா இருக்கும், அப்படிதானே? வண்டியிலேயே போயிடுவோம். ஏன்னா எங்களுக்கு இங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் தான் இருக்கும். ஸோ பாருங்க, போயிட்டே இருக்கோம்.
அதுவும் இல்லாம
கடை பார்த்தீங்களா, போயிட்டே இரு. இந்த இடம்லாம் யாருக்குன்னா தெரியும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இருக்கு, கொஞ்சம் தூரம் போகணும். கோயில் கிட்ட வந்துட்டோம். அது அது இருக்கு பாருங்க மேல.
இல்லை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? வேணாவா?
வர லெஃப்ட்டு. நாங்கள் மேலே போகிறதுக்கு வந்து ஷார்ட் ரூட் இருக்கு, வண்டி போகிற மாதிரி. அதனால நாங்கள் இப்படி வந்திருக்கோம்.
மேலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலே ஏறுறது தான் ரொம்ப கஷ்டம்.
பூ வர கீழே விழுந்து
மேலே ஏறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். பார்த்தீங்கன்னா மேலே ஏறுறது தான் அப்படியே சூப்பராக இருக்கும் பார்க்க. நல்லா இருக்கும்.
பேக்ல காட்டலாமா?
பேக் கோயிலுக்கு வந்தாச்சு.
வந்துட்டோம். நம் குன்றத்தூர் முருகன் கோவில்.
அது போடுவோமா? கோயிலுக்குள்ள போக போறோம். கோயிலெல்லாம் கூட்டமா இருக்கும், வாங்க.
வீடியோ இப்பயே எடுக்காத, உள்ள போய் ஆ இப்போ எடு.
எவ்வளோ கூட்டம் போயிட்டு இருக்கா கோயிலுக்குள்ள, சரியான கூட்டம். எல்லாம் சாப்பாடு வாங்கி வர சாப்பிட்டுட்டு இருக்காங்க. போமா போ, வாங்கிட்டு வா, போ போ போ.
அண்ணா நீங்க ரெண்டு பேர் தான் வேற யாரும் இல்லைங்களா?
இந்தா. அன்னைக்கு லெமன் சோ சோறே இல்லை தானே, இன்னைக்கு போய் லெமன் சோறு.
இங்க வா.
எடுங்க. டென்ஷன் ஆயிடும். எடு, நீங்க எடுங்க அப்படியே.
குட்டி பார்த்தீங்கன்னா டோக்கன் வாங்கி சாப்பாடு வாங்கிட்டு இருக்காரு. என்ன குட்டி சாப்பாடு?
லெமன் சோறு வாங்கிக்கலாமா ஒன்று?
ஆ உனக்கு ஒன்று
லெமன் சோறு ஒன்று, இது ஒன்று வாங்கிக்கலாமா இல்லை எப்படி?
வா.
நல்லா தான் தூக்கி காட்டேன்.
ஐயோ அவரு
புளியோதரை
நீ சாப்பிடு.
புளியோதரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்கே சூப்பராக இருக்கும் சாப்பாடுலாம். லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம்.
யாருன்னா ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
தூக்கி நல்லா காட்ட முடியும் கூட நான் காட்டுறலாமா? கையெடுங்க.
அவங்க என்ன உன்னோடது
அதான் அதான் இந்த மாதிரி புளியந்தான். ஓகே,
அமைதியா செம்ம க்ரௌடா இருக்கு. என்ன பண்ற?
கோயில சோறு வாங்கி சாப்பிடு.
நெக்ஸ்ட் வந்து லெமன் சாதம் சாப்பிட்றாங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நைட்டுக்கு சாப்பாடு வேணாம்ல?
ம் இதான் போண்டா கோழி.
கோழி இருக்கும். நீ ஆனா
ஓ, கோயிலை சுற்றி வந்துட்டு இருக்கா அவ. சாமிலாம் கும்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, போயிடலாமா? சூப்பராக இருக்குப்பா இடம்லாம். ஏ அந்த பக்கம் கா வாமு நல்லா இருக்கு, கொஞ்சம் போயிட்டு வரலாம். ஆமாம் ப்ளீஸ், நல்லா இருக்கு அங்கெல்லாம், சூப்பராக இருக்கு. இருங்க காட்டுறேன் அந்த பிளேஸ்லாம். அப்படியே நடந்து வராப்பா சாமி, நடக்கவே நடக்காது. சூப்பராக இருக்குது பிளேஸ்லாம், சூப்பராக இருக்கும். கோயிலுக்கு பின்னாடி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. வாவ், சூ பேக்கில் ஏறி நில்லு வா, நானும் நீ ஏறி நிற்கலாம் வா. பேக்கில் பாருங்களேன், சூப்பராக எல்லாமே தெரியும். வாவ், சூப்பராக இருக்குது. அங்கே ஒரு சின்ன கோயில் வேறு அழகாக இருக்குது பாரு, சூப்பராக இருக்குது, அழகாக தெரியுது.
இந்த வீட்டில் யாருன்னா குன்றத்தூர் முருகன் கோயிலில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க.
இங்கே வருங்க, இது எந்த கோயில்னா குன்றத்தூர் கோயில். நீங்கள் வந்திருந்தீங்கன்னா க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே வா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்ப போகிறோம். போகும்போது ஏதாச்சும் வீடியோலாம் ஆட் பண்ணுறேன் பாருங்க. ஓகே வாங்க போகலாம்.
வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சூப்பராக இருந்துச்சு கோயிலில். கிளம்புவோம். போகணுமா?
ம் அங்கே பாரு, வண்டி எடுத்துட்டாங்க.
கோயிலுக்கு பேக் சைடு சூப்பராக இருக்குது இந்த இடம்.
பார்த்தவே
இரு, இந்த இடத்த காட்டலாம் ஃபஸ்ட்டு. சூப்பராக இருக்குது பேக் சைடில், நல்லா இருக்கு,
எல்லாருமே இங்கே பார்த்துட்டு இருக்காங்க.
நல்லா இருக்குல்ல இந்த இடம்.
அது அப்படியே பேக்ல காட்டு, சூப்பராக இருக்கு.
Juice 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 டயர்டாயிடுச்சு, juice குடிக்குது. ஏய் பேக்
சளிதான் வேற என்ன பண்றது, ஆனால் ஜூஸ் குடிக்கணும் போல இருக்கு.
ஓகே, நல்லா
பார்த்துருப்பீங்க, முருகன் கோயில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, டாடா, பாய் பாய்.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.